காசு சேர்த்தாச்சு, 5 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டலாம்னு பிளானும் பண்ணியாச்சு, இன்வெஸ்ட் பண்ணவும் ஆரம்பிச்சாச்சு. ஆனால் 20 வருஷத்துக்கு அப்புறம் வீடு கட்ட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஹாய், நான் உங்கள் ரெஜிலன். இது NEWA TAMIL வழங்கும் fun with finance. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ரமேஷ், சுரேஷ். ரமேஷ் வருஷம் 6 லட்ச ரூபாய்க்கு சம்பாதிக்கிறான். சுரேஷும் வருஷத்துக்கு 6 லட்ச ரூபா தான் சம்பாதிக்கிறான். ரெண்டு பேரும் மாதம் 5000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. மாதம் மாதம் அவங்க 5000 ரூபா இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. ஆனால் ஆட்டோமேட்டிக்காக ஒரு கட்டத்தில் பார்க்குறாங்க, 25 வருஷம் கழிச்சு இந்த ரமேஷ் பையன் இருக்கான்ல, அவன்கிட்ட கிட்டத்தட்ட 85 லட்ச ரூபாய்க்கு அவனுக்கு வந்து ப்ராஃபிட்ஸ் இருக்குது. ஆனால் இந்த சுரேஷ் பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 33 லட்சம் தான் இருக்குது. அவன் வேற ஒரு 40 லேக்ஸ் கூட தாண்டல. இது என்னடா இது புது ட்ரிக்காக இருக்குதே, நானும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு பார்க்கும்போது தான் அந்த இடத்துல தான் அவங்க ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணதை அவங்க உணர்ந்தாங்க. ஆனால் இந்த மிஸ்டேக்கை அவங்க நினச்சா கூட ரெக்டிஃபை பண்ண முடியாது. ஆமாம், 25 வருஷம் கழிச்சு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி நான் இந்த விஷயத்துக்காக தான் நான் பண்ணுறேன், நான் ஒரு வீடு கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாலும் சரி, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிற அந்த போர்ட்ஃபோலியோவோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டோ உங்களோட எய்முக்கு அது வந்து ஒத்து வரலன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்ப்ளீட்லி ஃப்ளாப் தான். அது நீங்கள் 25 வருஷம் கழிச்சு நம்ம இந்த ரமேஷ் பையனை மாதிரி தான் நீங்கள் வந்து பார்க்கணும். நம்ம நாட்டில் Inflation அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அது பணவீக்கம். பணவீக்கம் அப்படிங்கிறது வந்துட்டு ஒவ்வொரு நாட்டிலையும் அந்த கரன்சியோட மதிப்பு இழக்க தான் செய்யும். இந்த கரன்சி மதிப்பு இழக்க செய்யறனால தான் உங்களுடைய விலைவாசியும் ஏறுது. இதை நான் ரொம்ப ரொம்ப லேமேன் டேர்ம்ல நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ அந்த பண மதிப்பிழத்தோட சேர்த்து நீங்க வந்துட்டு ஒரு 25 வருஷம் கழிச்சு உங்க அமௌண்ட்டு அதுக்கேற்ற மாதிரியான செலவுகளுக்கும் ஈக்குவலா இருக்கணும். சரி, இப்போ நம்ம பார்ப்போம் நம்ம நாட்டுக்கு எவ்வளவு பண மதிப்பிழப்பு ஏற்பட்டு இருக்குது. அதாவது ஆண்டுக்கு 7% அப்படிங்கிற ஒரு மதிப்புல வந்துட்டு நம்ம நாட்டுல வந்துட்டு Inflation நடந்துகிட்டு இருக்குது. இது நான் ஆவரேஜா தான் சொல்றேன், ஏன்னா இது ஏறும் ஆனா இறங்கும், பட் ஆவரேஜா 7% இருக்குது. அப்பனா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எக்காரணத்து கொண்டும் அந்த 7%க்கு கீழே வந்துடவே கூடாது. என்கிட்ட காசு இருக்குங்க, நான் 5000 ரூபாய் சேமிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேங்க. நீங்க சொன்ன மாதிரியே அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல நான் பார்த்து 15% நான் எடுத்துட்டேன். 15% எடுத்து நான் சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எதுல சேவ் பண்றீங்கன்னு கேட்டா என்னோட பேங்க் அக்கௌண்ட்ல தான் சொல்றாங்க. அதுதான் இருக்கிறதுலே பெரிய பெரிய மிஸ்டேக். ஏன்னா பேங்க் அக்கௌண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க உங்களுக்கு அவ்வளோ வட்டி கொடுக்க மாட்டாங்க. வட்டி வரனால நீ பேங்க் அக்கௌண்ட்ல போடு அப்படின்னு சொல்ற எத்தனையோ பேரை நம்ம பார்த்திருப்போம். ஆனா அந்த வட்டியை விட நீங்க நிறைய வட்டியை நீங்க சம்பாதிச்சாதான் நீங்க பணக்காரனாக முடியும். நீங்க நினைச்ச இலக்கை நீங்க ஈஸியாக அடைய முடியும். பேங்க்ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 3ல இருந்து 5%க்குள்ள தான் வந்து தருவாங்க. இந்த வட்டியை வச்சுக்கிட்டு நம்மளோட இலக்கை நம்மளால அடையவே முடியாது. இன்னும் சொல்ல போனா நீங்க சீனியர் சிட்டிசன்ஸ் அக்கௌண்ட்லேயே நீங்க வந்து போட்டா கூட அவங்களுக்கு சதவீதமே வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதுவுமே நீங்க பாத்தீங்கன்னா 7%க்கு கம்மியாகவும் இருக்கும், இல்லை 7%க்கு ஈக்குவலாக கூட வரதுக்கான வாய்ப்புகள் சில பேங்க்ல இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய அமௌண்ட்டை நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில், அதாவது நீங்கள் ஒரு 3 லட்சம், 5 லட்சம், ஏன் 10 லட்சத்தை கூட நீங்கள் கொண்டு போய் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் போட்டுட்டு எனக்கு எப்படி பார்த்தாலும் 10 லட்ச ரூபானா எனக்கு வட்டி வந்துருமே, இந்த வட்டியை வச்சு நான் எவ்வளோ சம்பாதிக்கலாமே நினச்சிங்கன்னா உங்களோட முட்டாள் வேற யாருமே இல்லை. I am sorry.
ஆமாம், இப்போ இந்த பேங்க் அக்கௌண்ட்டில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் போடவே கூடாது. நான் பேங்க் அக்கௌண்ட்டில் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே உங்களோட emergency fund இருக்கலாம், இல்லை உங்களோட மற்ற தேவைகளுக்கான அமௌண்ட் மட்டுமே இருக்கலாம். இது நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் வந்துட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் நான் போட வேண்டாம், சரி ஓகே நான் பேங்க் அக்கௌண்ட்டில் நான் ஒன்றும் போடலையே, நான் எஃப்டியில் தானே போடுறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறேன். எஃப்டி உண்மையிலேயே ஒரு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட் தாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஷார்ட் டேர்முக்கு உங்கள் டிசிப்ளினை வளர்க்குறதுக்கு எஃப்டி உண்மையிலேயே ஒரு நல்ல டூல்னே நான் வந்து சொல்லுவேன். இன்னும் சொல்லப்போனால் ஃபிக்ஸட் டெபாசிட் மூலமாக உங்ககிட்ட ஒரு லம்சம் அமௌண்ட் இருக்குதுன்னா இந்த அமௌண்ட்டை நீங்கள் போட்டு சராசரியாக நீங்கள் 5லேருந்து 7% வரைக்குமே நீங்கள் வந்து வட்டி எடுத்துக்கலாம். இந்த 5லேருந்து 7% வட்டி அகைன் நான் சொல்கிறேன், நம்ம நாட்டோட Inflation ஆவரேஜை விடவும் கம்மியாக தான் இருக்குது. அப்படி பார்த்தா இந்த எஃப்டியும் உங்களை வந்து பணக்காரன் ஆக்காது. உங்களோட ஷார்ட் டேர்ம் கோல்ஸ், அதாவது இப்போ பேசிக்காக நான் ஒரு ஃபோன் வாங்கணும், இல்லை நான் எங்கன்னா பக்கத்தில் எங்கன்னா வந்து வெளியூர் போயிட்டு வரணும் அப்படிங்கிற பட்சத்துக்கு மட்டும் நீங்கள் காசு சேர்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் எஃப்டி யூஸ் பண்ணிக்கலாம். அப்போது என்னால் மொத்த அமௌண்ட்டும் என்னால் தாராளமாக போடவே முடியாது, என்னால் ஒரு மாதம் மாதம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட் தானே போட முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இருக்குது ஆர்டி. ஆர்டியும் பார்த்தீங்கன்னா பெருசாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தராது, ஆனால் எஃப்டி விட கொஞ்சம் நல்லாவே தரும். அதுவுமே பார்த்தீங்கன்னா 6லேருந்து 8% வரைக்கும் சில பேங்க்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இந்த நீங்கள் அமௌண்ட்டில் நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கட்டினாலுமே அகைன் சொல்கிறேனே, இதுவே உங்களுக்கு ஒரு ஷார்ட் டேர்முக்கு ஒரு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டாக தான் இருக்குமே தவிர நீங்கள் ஒரு வீடு கட்டுற மாதிரியான ஒரு லாங் டேர்முக்கு இது ஒரு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டாகவே இருக்காது. அப்போ அப்படி பார்க்கும்போது என்னால் பேங்க் அக்கௌண்ட்லேயும் போட முடியாது, எஃப்டிலையும் போட முடியாது, ஆர்டிலையும் போட முடியாதுன்னா அப்போ நான் எதில் தான் போடுறது? நான் தான் தங்கம் சேர்க்கிறேனே அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. தங்கம் உண்மையிலே ஒரு நல்ல ஆப்ஷன். உண்மையிலே சொல்ல போனால் இப்போ உள்ள ட்ரெண்டுக்கு தங்கம் ரொம்ப பயங்கரமாகவே ஏறிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக தங்கம் இன்னும் வருங்காலத்தில் ஏறதான் செய்யும். இதில் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லாராலையும் நம்மளால தங்கத்தை வந்து அஃபோர்ட் பண்ண முடியாது. ஏன்னா தங்கம் ரேட்டு இன்னைக்கு ரேட்டுக்கே பயங்கரமாக போயிட்டு இருக்குது. அப்போ பார்க்கும்போது எல்லாராலையுமே ஒரு கிராம் தங்கமோ இல்லை ஒரு பவுன் தங்கமோ அவங்க சம்பாதிக்கிற மாச சம்பளத்துலேருந்து வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு விஷயம். அப்புறம் நம்ம பார்க்கும்போது நம்ம மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் போக வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம ஆல்ரெடி தள்ளப்படுறோம். அந்த மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை நம்ம பார்க்கும்போது தான் நமக்கு கை கொடுக்கறது மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அது என்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்? சரி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு முன்னாடி ஷேர்ஸ் தான் நான் என்னதுன்னு உங்களுக்கு சிம்பிளாக புரிய வச்சிடுறேன். இப்போ இந்த ரமேஷ் பையன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன்கிட்ட ஒரு பெரிய கம்பெனி இருக்குன்னு வச்சுப்போம். இந்த கம்பெனி அவன் என்ன பண்றான்னா, அந்த கம்பெனியோட மொத்த டேர்ன் ஓவரே ஒரு வருஷத்துக்கு ஒரு 500 ரூபா இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ இந்த பையன் என்ன பண்றான், என் கம்பெனி ஆல்ரெடி 500 ரூபா டேர்ன் ஓவர் ஆகுது, ஆனா அடுத்த வருஷத்துக்கு கண்டிப்பா என் கம்பெனி ஒரு 1000 ஏன் 2000 கூட டேர்ன் ஓவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ப்ரெடிக்ட் பண்றான். அவன் ப்ரெடிக்ட் பண்றதை வச்சு இந்த ப்ரெடிக்ஷன் முழுக்க முழுக்க அவனுடைய அந்த ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்டை வச்சு தான் இருக்குது. அப்போ அவன் என்ன பண்றான்னா, அவனுக்கு இப்ப காசு தேவை, ஆனா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு அவன்கிட்ட இப்ப காசு இல்லை. அப்போ அவன் பப்ளிக் கிட்ட இருந்து வாங்கலாங்கிறத அவன் யோசிக்கிறான். இப்போ let's say இந்த ரமேஷ் பையன் வந்து ஒரு பஞ்சு கடை வச்சிருக்கான்னு வச்சுப்போம். அப்போ ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவான், சரி எனக்கு பஞ்சு பிசினஸ் கண்டிப்பா ஏறப்போகுது, அதனால நான் என் கம்பெனியில இருக்கிற ஒரு கொஞ்சம் போர்ஷனை நான் வந்து ஷேர்ஸா விற்கிறேன். அதாவது let's say ஒரு கம்பெனியோட 20% வந்துட்டு நான் வந்து பப்ளிக் நான் வந்து கொடுக்குறேன், மிச்சம் 80% ஆஃப் ஷேர்ஸை நானே ஹோல்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு வைக்கிறான். இப்போ இந்த ஒரு 20% இருக்கு பாத்தீங்களா, இந்த 20% ஆஃப் ஷேருக்கு அவன் ஒரு ஃபேஸ் வேல்யூவும் கொடுத்துட்றான்.
ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ அவனோட கம்பெனிக்கு அவன் ஏற்ற மாதிரி அவன் வந்து கொடுத்துட்றான். 500 ரூபா தான் டேர்ன் ஓவருக்கு ஆகிற கம்பெனிக்கு ஒரு 5 ரூபா ஃபேஸ் வேல்யூக்கு ஷேர்னு வச்சுப்போம். இப்போ இந்த ஷேரை நான் வாங்கினேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நானும் அந்த கம்பெனியில் ஒரு பார்ட் ஆஃப் the owner மாதிரி தான். இப்போ இந்த ஷேர்ஸ் எல்லாமே நான் வாங்கிக்கிட்டேங்க. நான் பார்க்குறேன், 5 ரூபா கொடுத்து நான் வாங்குறேன், பரவாயில்லையே ரமேஷோட பஞ்சு கடை நல்லாவே போகுதே. அப்போ நான் என்ன பண்றேன்னா, ஓகே சரி இன்னும் நிறைய ஷேர்ஸ் வாங்குவோம்னு சொல்லிட்டு நான் ஒரு 20 ஷேர் 30 ஷேர்னு அவன் எவ்வளோ ஷேர் இருக்கும் அதை நிறைய வாங்குறதுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதை பார்த்த சுரேஷ் என்ன பண்றான், டேய் அந்த பஞ்சு கடை நல்லா ஓடுறதை பார்த்துட்டு இவன் நல்லா வாங்குறான் போல அப்படின்னு நினைச்சிட்டு அவன் என்ன பார்த்துட்டு போயிட்டு அவனும் ஷேர் கேட்கறான். ஆனா ஷேர் நல்லா போறதை பார்த்த மார்க்கெட் டீல் என்ன ஆகுதுன்னா, 5 ரூபா இந்த ஷேர் கிடையாது 10 ரூபான்னு சொல்லி விலை ஏறுது. இப்படிதாங்க இந்த ஷேர்ல இருக்கிற விலையோட ஏற்ற இறக்கங்கள் நடந்துகிட்டு இருக்கும். ஒரு கம்பெனியோட பிசினஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த பிசினஸ் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத பார்த்த மாதிரியும் அந்த பிசினஸோட ஷேர்ஸோட டிமாண்ட் ஏற்ற மாதிரியும் அந்த ஷேர்ஸோட விலைகள் ஏறும் குறையும். அப்போ நீங்க ஷேர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ரிஸ்கான ஆப்ஷன். ஏன் ரிஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு நாள் ஒரு சின்ன தீக்குச்சியால அவன் ரமேஷோட பஞ்சு கடையை எரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வாங்கின ஷேரோட வேல்யூ 0. ஏன்னா அந்த நேரம் நீங்க தப்பிச்சு ஓடுறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. ஏன்னா அவன் பஞ்சு கடை எரியுதுங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. இதை நீங்க கொண்டு போய் ஏதாவது ஒரு இடத்துல போய் விற்கணும். நீங்க அதை நீங்க விற்கிற அந்த ஷேர் மார்க்கெட்டை உங்களுக்கு கம்ப்ளீட்டா மூடி இருப்போம். ஏன்னா எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சிருக்கும், அவன் பஞ்சு கடை எரியுது, இதுக்கப்புறம் அவன்கிட்ட காசு இருக்குமோ இருக்காதோன்னா யாருக்குமே தெரியாது. அப்போ உங்க ஷேர் வெறும் பேப்பர் தான், அதுக்கு மேலே அது ஒரு யூஸ்மே கிடையாது. அதனால தான் ஷேர் மார்க்கெட்டை ரொம்ப ரொம்ப ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க. அது ஏன் ரிஸ்க் அப்படின்னா, ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற கம்பெனிஸ் எல்லாமே அதை பற்றின உங்களுக்கு ஃபுல் புரிதல் இருக்கணும். அந்த ஃபுல் புரிதலோட அந்த கம்பெனி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுது, அவங்களோட ஃபினான்ஷியல் ரிப்போர்ட்ஸ் எப்படி இருக்குது, இன்னும் சொல்ல போனால் இந்த கம்பெனி இதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான பிளான்ஸ் அவங்க ஃபியூச்சர் பிளான்ஸ் வச்சிருக்காங்கிறது நீங்கள் தெரிஞ்சாதான் அந்த கடை எரியுமா எரியாதா அப்படிங்கிறது நீங்கள் தெளிவாக இருந்துக்கலாம். நீங்கள் வீட்டில் நிம்மதியாக இருக்கலாம். என்னாலலாம் இவ்வளோலாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, எனக்கு ஆஃபீஸ் வேலை இருக்குது, ஸ்கூலுக்கு நான் போகணும், காலேஜுக்கு நான் போகணும், எனக்கே ஏகப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கும்போது பஞ்சு கடை எரியுதா எரியலாங்கிறத நல்லா பார்க்க முடியாது நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்காகவே சில பேர் வருவாங்க. இந்த சில பேர் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ். இந்த மியூச்சுவல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஒரு கம்பெனி கிட்ட இருந்து அவங்க வருவாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் நாங்கள் கொடுக்குறோம், எங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் சில கிரைட்டீரியாவை ஏற்ற மாதிரி சில ஷேர்ஸ்லாம் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த கிரைட்டீரியா என்னங்கிறத நம்ம என்ன ஃபர்தர் வீடியோஸ் நம்ம பார்க்கலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அவங்க போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அவங்க போய் இன்வெஸ்ட் பண்ணி முடிச்ச உடனே நம்ம வந்து அவங்க கிட்ட ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். இந்த குறிப்பிட்ட அமௌண்ட்டை நம்ம கொடுத்த பிறகு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அமௌண்ட்டை நம்ம எல்லாருக்கிட்ட இருந்து வாங்கி, அப்போ அவங்க கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் இருக்குமா, இந்த பெரிய அமௌண்ட்டை அவங்க ரொம்ப தெளிவாக உட்காந்து எந்த கம்பெனி எப்போ இன்வெஸ்ட் பண்ணி எப்போ அவங்க லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த கம்பெனியில் அவங்க நல்லாவே அவங்க இன்வெஸ்ட் பண்ணி ஒரு லாங் டேர்ம்ல அப்சர்வேஷனோட பார்ப்பாங்க, அந்த கம்பெனியோட ரிப்போர்ட்ஸை பார்ப்பாங்க. ஸோ நம்ம பார்க்க வேண்டிய வேலை எல்லாமே அது இன்னொருத்தர் பார்ப்பாங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மாதம் மாதம் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தா மட்டுமே போதும். அந்த அமௌண்ட் அவங்க கலெக்ட் பண்ணி அவங்களுடைய அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து அவங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வருவாங்க.
இது நம்ம மோஸ்ட்டாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஷேர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஷேர்ஸ் வாங்குவோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அதில் இருக்கிற யூனிட்ஸை நம்ம வந்து வாங்கி வச்சுப்போம். இந்த யூனிட்ஸோட விலையும் ஆட்டோமேட்டிக்காக ஏறும். ஏன்னா ஒரு ஃபண்ட் மேனேஜர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக எல்லாரும் அதை தான் வந்து காசு போடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதோட விலையும் ஏறும். பட் நீங்கள் மினிமம் 500 ரூபாயிலிருந்தே உங்களோட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் ஜேர்னியை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு 8% இருந்து ஆப்வியஸாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15, 20%, ஏன் 30% கூட உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஆமாம், நம்ம நாட்டோட ஆவரேஜ் Inflation நான் 7% சொன்னேன். இதை நீங்கள் பீட் பண்ணணும்னா நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு 8% இல்லை அட்லீஸ்ட் ஒரு 12% நீங்கள் டச் பண்ணணும். ஆனால் மியூச்சுவல் ஃபண்டில் கரெக்டான ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க, அது ஒரு ரொம்ப ரொம்ப லாங் டேர்மில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துட்டு 30% வரைக்கும் கொடுக்குற ஃபண்ட்ஸும் இன்னும் நம்மளோட பிஸ்னஸில் இருந்துட்டு தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஃபண்ட்ஸும் இன்னும் நம்மளோட மார்க்கெட்ஸில் இருந்துட்டு தான் இருக்குது. சரி, அப்போ நான் 30% இருக்கிற ஃபண்டை நான் தேடி போகட்டா? அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. நம்ம சேஃபாக இருந்துக்கலாம். 12% இருக்கிற ஃபண்ட்ஸே நம்ம பார்த்து நம்ம தாராளமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம 30%ஓ இல்லை 20%ஓ இருக்கிற ஃபண்ட்ஸை நம்ம இன்னும் ஃபர்தராக நம்ம டீட்டெயில் தான் பார்த்து அது ஒரு குறிப்பிட்ட அனாலிசிஸ் வச்சு நம்ம போகிறது உண்மையிலே நமக்கு ஒரு நல்ல ஒரு பெட்டர், அது நல்லா நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் கொடுக்கும். இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ஈவன் மிட் டேர்ம் கோல்ஸும் இருக்கவே கூடாது. அதாவது நான் கார் வாங்க போகிறேன், நான் ட்ரிப் போகிறேன், நான் ஃபோன் வாங்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் ஒரு லாங் டேர்ம் கோல்ஸ். அதாவது நான் வீடு வாங்க போகிறேன், நான் ஒரு காம்ப்ளெக்ஸ் கட்ட போகிறேன், நான் இன்னும் பல ஒரு பெரிய ப்ராஜெக்ட் எனக்கு மைண்டில் இருக்கும், ஒரு 15 இயர்ஸ் கழிச்சு எனக்கு தேவை, என் குழந்தையோட ஸ்டடீஸ்க்கு சேர்க்க போகிறேன், அவங்களோட காலேஜ் செலவுக்கு சேர்க்க போகிறேன், அவங்களுடைய கல்யாண செலவுக்கு நான் சேர்க்க போகிறேன் அப்படின்னு இருக்கிற பெரிய பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸை வரைக்கும் நீங்கள் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் தாராளமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் 15 வருஷத்துக்கு தாண்டி நீங்கள் இன்வெஸ்ட் கண்டினியூவாக நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்கள் அமௌண்ட்டு நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அது பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இப்போது நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், Savings Account நமக்கு தெரியுது, FD நமக்கு என்னன்னு தெரியும், RD தெரியும், மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் தெரியும், ஷேர்ஸும் நமக்கு தெரியும். இப்போ நம்ம அடுத்து நம்ம ரொம்ப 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 மெயினாக பார்க்க வேண்டியது தான் என்னன்னா பாண்ட்ஸ். பாண்ட்ஸ் அப்படின்னா என்னன்னா கடன் பத்திரங்கள். அதாவது ஏதாவது ஒரு கவர்மெண்ட் என்டிட்டியோ ஒரு பிரைவேட் என்டிட்டியோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கம்பெனிலேருந்து பாண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. ஆமாம், நாங்கள் இந்த பாண்டை கொடுக்குறோம், ஏன்னா எங்களுக்கு கொஞ்சம் காசு தேவை, நீங்கள் எங்களுக்கு நீங்கள் கடனாக கொடுங்க, அந்த கடனை அந்த காசை வச்சு நாங்கள் எங்களுடைய பிளான்ஸ் எல்லாமே நாங்கள் வந்து செயல்படுத்திடுவோம். நாங்கள் பிளான்ஸ் எல்லாம் செயல்படுத்துகிற வரைக்கும் உங்களுக்கு நாங்கள் மாதம் மாதமோ இல்லை குவார்ட்டர்லேயோ இல்லை ஹாஃப் இயர்லேயோ இல்லை வருஷத்துக்கோ நாங்கள் உங்களுக்கு ஒரு வட்டி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துட்றோம். அது எல்லாமே நாங்கள் கொடுத்த பிறகு ஃபைனலாக நாங்கள் என்ன பண்ணிடுறோம்னா நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் எங்களுக்கு கொடுத்தீங்களோ அதே நாங்கள் ரிட்டர்ன் பண்ணிடுறோம் அப்படின்னு வந்துருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் பாண்ட்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 லட்ச ரூபா மாதிரியான பெரிய பெரிய அமௌண்ட்லேருந்து தான் அது ஆரம்பிக்கிறது யூஸ்வல். அதே மாதிரி கவர்மெண்ட் பாண்ட்ஸில் உங்களுக்கு வட்டி ரொம்ப கம்மியாக வரும். ஏன்னா கவர்மெண்ட் பாண்ட்ஸ் கண்டிப்பாக அவங்க வந்து அந்த காசை உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க, உங்களுக்கு 100% ஷூரிட்டி இருக்கும். ஸோ அதனால் அதுலேருந்து வர வட்டி உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கம்மியாக இருந்தாலுமே உங்களுக்கு கண்டிப்பாக 8%லேருந்து நீங்கள் 12% வரைக்கும் நீங்கள் தாராளமாக நீங்கள் பார்க்கலாம். ஆனால் இதே ப்ரைவேட் பாண்ட்ஸோ இல்லை வேறு மாதிரியான சில பாண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி ரொம்பவே அதிகமாக தருவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட வந்து ஷூரிட்டி கிடையாது. ஏன்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸோ இல்லை அவங்க போயிட்டு அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பிளான்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரியாது. ஸோ அது எல்லாமே நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் கொடுக்குறது உங்களுக்கு ரொம்பவே சேஃபான ஒரு ஆப்ஷனாக இருக்கும்.